கட்சிக்காரனுக்கு எந்த இந்த ஆட்சியில் திமுக ஆட்சியில் திமுக காரனுக்கு எந்த பலனும் இல்லைங்க. முழுக்க முழுக்க மாப்பிள்ளை கண்ட்ரோல்ல இருந்தது, சபரீசன் சார் கண்ட்ரோல்ல இருந்தது. அவர் வந்து ஆடிட்டர் சண்முகராஜின்னு ஒருத்தர் வச்சு கையில் வச்சிருந்தாரு. அவர் உதயச்சந்திரனுக்கு சொல்லுவார், உதயச்சந்திரன் அந்த அந்த துறையோட ஐஏஎஸ் அதிகாரி சொல்லுவாங்க. கான்ட்ராக்ட் அப்படியே போயிடும். அவர் மாப்பிள்ளையை வச்சு அவர் பையனை வச்சு ஓட்டு வாங்கி சொல்லு, இந்த ஐஏஎஸ் அதிகாரிகளை வச்சு ஓட்டு வாங்கி சொல்லு. எடப்பாடி ஆட்சியை பரவாயில்றான்னு கையெழுத்து கும்பிட்றான். யாரு? திமுக காரன் கும்பிட்றான். ஐயா எடப்பாடி ஆட்சி பரவாயில்ல யார் கும்பிட்றான்? திமுக சட்டமன்ற உறுப்பினர் சொல்றான். எங்களுக்கு கரெக்டாக கட்டிங் வந்தது, எங்களுக்கு கரெக்டாக எடப்பாடி இருக்கும்போது வேட்டி பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமா? இப்போ வேட்டி கூட போகிறதில்ல, வந்து வந்துட்டு முதலமைச்சர் பேண்ட் போட்டு போறாரு. தமிழன் தமிழ்னு சொல்லிட்டு எந்த தமிழ்னு சொல்றீங்க? எல்லாத்துக்கும் தமிழ் சொல்றீங்க, வேட்டி போட்டு போறது இல்லை, பேண்ட் போட்டு போறீங்க. தமிழுடைய பண்பாடு என்ன, கலாச்சாரம் என்ன? வேட்டி தானே, அதே ஏன் போட மாட்டீங்க? அதை புரியணும் ஒரு ஆள். 120 தொகுதி படுதோல்வி அடைய தளபதி ஸ்டாலின் எழுதி வச்சிங்க. அண்ணன் துரைமுருகன் வந்து இந்த பதவியிலிருந்து நீங்க நீக்கினீங்கன்னா 120 தொகுதியில திமுக டெபாசிட் இருக்கும். எப்படி நாங்கள் எடப்பாடி டெபாசிட் இருக்கணும் உங்களுக்கு கடிச்சு சொன்னோம், அதே மாதிரி திமுக அண்ணன் துரைமுருகன் அந்த பதவியில இருந்து நீங்க நீக்கினீங்கன்னா, ராமதாஸ் சொன்னா இப்ப வன்னியர்கள் ஓட்டு போடுவான்னு எவன் சொன்னது உங்களுக்கு? அங்கே அன்புமணி சொன்னாதான் ஓட்டு போடுறான். கட்சி ஃபுல்லாக தொண்டன் ஃபுல்லாக அன்புமணி நம்ம ராமதாஸை திட்டுறான். சாவர காலத்தில் வீடு சொல்லுவாங்களே, வீடு போந்து காடு வாவான்னு. இந்த நேரத்தில் இருந்தாலும் எதுக்கு இப்படி ஆட்ட ஐசிடி ஆட்டம் ஆடினுங்கிறான் போங்கன்னா இது திமுக ஆட வைக்குது. ஐசரி கணேசன் ஒரு கட்சியை உடைப்பார். அதில் வந்து திமுக சாதகமாக காலகாலமாக நடந்துட்டு இருக்காரு. இந்த ஐசரி கணேசனுடைய வேலை. அந்த அம்மா யார் கோட்டூர்புரத்தில் ஒரு அம்மா இருக்காங்கல்ல, டாக்டர் ஐயாவோட என்ன நாயகி அது, காதல் நாயகி.
ஐயாவோட
அந்த காதல் நாயகி மூலியமா அந்த காதல் நாயகி ஐசரி கணேசனுக்கு 1000 கோடிக்கு மேலே பணம் கொடுத்து வச்சிருக்கு. அதனால ஐசரி கணேசன் போய் அந்த காதல் நாயகி நீ இருந்தாலும் நீ சாவர வரைக்கும் நீ தான் கட்சி தலைவராக இருக்கணும். நீ அப்படி கட்சி தலைவராக இருந்தால் என் வீட்டுக்கு வா, இல்லைன்னா வராத.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான பல்வேறு தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் அதிமுகவுடைய முன்னாள் நிர்வாகி aavin vaithiyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த நிகிதாவை பொறுத்த வரைக்கும் தலைமறைவாக இருக்காங்க, இன்னும் கைது செய்யப்படாத நிலையிலேயே இருந்துகிட்டு இருக்காங்க. இப்படியான சூழ்நிலையில் தான் திருமாறன்ஜி அவர்கள் ஒரு அதிர்ச்சியான தகவலை முன் வச்சிருக்காங்க. அதாவது 2010 காலகட்டத்தில் எனக்கும் நிகிதாவுக்கும் திருமணம் ஆனது. ஆனால் ஒரே நாள்லயே அந்த பெண்ணுடைய உண்மையான முகம் தெரிந்த பிறகு 10 லட்ச ரூபாயை கொடுத்துட்டு நான் வெளியே வந்துட்டேன், டிவோர்ஸ் வாங்கிட்டு வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிற கருத்துக்களை முன் வைக்கிறாங்க.
சார். இப்போ கடந்த 6 மாதமாக நம்ம பார்க்குறோம், அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில் இருக்கட்டும், நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில் கூட சொன்னேன், மாசூர் மணி அந்த மாதிரி வேலைக்கு போக மாட்டார்னு சொன்னோம். அது அந்த பையனோட இருக்கும் கட்சிக்காரன்றனால அவர் பேரை பயன்படுத்தியிருப்பான் சாருன்னு, தன்னை வெளியில் விடுவாங்கன்றதுக்கோசரம் தவிர இல்லைன்னா இல்லைன்னு நாங்கள் மறுத்து சொல்கிறோம். இந்த இதில் அது இதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. மாசூர்மணி சார் எனக்கு 25-30 வருஷமாக தெரியும் எனக்கு. நானும் சைதாப்பட்டேன், அவரும் சைதாப்பட்டேன், நல்லா தெரியும். நான் ஆடந்தரமாக சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்? செய்யலை. ஆனால் இப்பவும் சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், கட்சிக்காரங்க யாருமே இந்த தப்புக்கு உடந்தையாக இருக்கிறதே இல்லைங்க.
கட்சிக்காரனுக்கு எந்த இந்த ஆட்சியில் திமுக ஆட்சியில் திமுக காரனுக்கு எந்த பலனும் இல்லைங்க. முழுக்க முழுக்க மாப்பிள்ளை கண்ட்ரோலில் இருந்தது, சபரீசன் சார் கண்ட்ரோலில் இருந்தது. அவர் வந்து ஆடிட்டர் சண்முகராஜின்னு ஒருத்தர் வச்சு கையில் வச்சிருந்தாரு. அவர் உதயச்சந்திரனுக்கு சொல்லுவார், உதயச்சந்திரன் அந்த அந்த துறையோட ஐஏஎஸ் அதிகாரி சொல்லுவாங்க. கான்ட்ராக்ட் அப்படியே போயிடும். வேற யாரும் அந்த துறை மந்திரி சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அந்த துறையில் இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரிங்க, அது கமிஷனராக இருக்கட்டும், செக்ரட்டரியாக இருக்கட்டும், சீஃப் செக்ரட்டரியாக இருக்கட்டும், யாருமே ஒரு மினிஸ்டர் சொல்வதை கேட்பது இல்லை. அந்தந்த மாவட்ட செயலாளருக்கும் அந்தந்த மாவட்ட மந்திரிக்கும் தானே டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மாதிரி கலைஞர் ஐயா இருக்கும்போது அந்த மாவட்ட மந்திரி வந்து அந்த டிஸ்ட்ரிக்டோட கலெக்டரு, அந்த மாவட்ட செயலாளர் வந்து கலெக்டர் மாதிரி யாருக்கு? கலைஞர் ஐயாக்கு. இவர் யாரையும் நம்ப மாட்டார், நான் நயலையும் நம்ப மாட்டார் தளபதி ஸ்டாலின். கட்சிக்காரங்களுக்கு இவருக்கும் உள்ள தொடர்பு வந்து போச்சுன்ற இடைவேளை நிறைய ஆயிடுச்சு. இப்போ போய் கட்சிக்காரன் வீட்டுக்கு போகிறேன், இந்த கடைசி 6 மாதம் நீ ஏமாற்ற போனேன்னா நம்புறதுக்கு எந்த கட்சிக்காரன் தயாராகிறான்? இந்த நாடகம் ஆடுறான் என் வீட்டுக்கு வந்து கட்சிக்காரன். இப்போ தான் இவ்வளோ நாள் தெரியாது, இப்போ தான் தொகுதி வர கட்சிக்காரனை பார்த்து திட்டுறான் பின்னாடி தளபதி ஸ்டாலினை. அவர் மாப்பிள்ளையை வச்சு அவர் பையனை வச்சு ஓட்டு வாங்கிக்க சொல்லு, இந்த ஐஏஎஸ் அதிகாரிகளை வச்சு ஓட்டு வாங்கிக்க சொல்லு. எடப்பாடி ஆட்சியை பரவாயில்றான்னு கையெழுத்து கும்பிட்றான். யாரு? திமுக காரன் கும்பிட்றான். ஐயா எடப்பாடி ஆட்சி பரவாயில்ல யார் கும்பிட்றான்? திமுக சட்டமன்ற உறுப்பினர் சொல்கிறான், எங்களுக்கு கரெக்டாக கட்டிங் வந்தது, எங்களுக்கு கரெக்டாக எடப்பாடி இருக்கும்போது கரெக்டாக அந்த தொகுதி வேலையெல்லாம் எங்களுக்கு ஒதுக்கி கொடுத்தாங்க, இவனுக்கு எல்லாமே சென்ட்ரலைஸ் பண்ணி இவனுங்களே எடுத்து போயிடறானுங்க. ஐயா எடப்பாடி ஆட்சியே வரட்டுன்ட்டு யார் சொல்கிறான்? திமுக பிரசன்ட் சட்டமன்ற உறுப்பினரும் ஒரு பேர் சொல்லக்கூடாத ஒரு டிஸ்டிலரி முதலாளியும் சொல்கிறான். ஐயோ அண்ணா திமுக ஆட்சியில் என் டிஸ்டிலரிலாம் ஓடிட்டு இருந்தது, இவனுக்கு ஆட்சி என்னைக்கு வந்தது அன்றைக்கி என் டிஸ்டிலரிலாம் மூடிட்டேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்த வன்னியர் குல சத்திரியர்கள் துரைமுருகன் மீது கையெடுத்து கை வைக்கிறீங்க, பொதுச்செயலாளர் பதவி எடுக்கணுன்றீங்க. யாரை கொண்டு வரணும்? துரைமுருகனுக்கு வயசாச்சுன்னா டிஆர் பாலுக்கு சின்ன பையனா 16 வயசு ஆகுதா? கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. துரைமுருகனுக்கு வயசாச்சு, அவரோட ஒரு வயசு 2 வயசு கம்மியாக இருக்கும் போது அவ்வளோதானே. t r baalu முயற்சி பண்ணுறீங்க.
இல்ல அடுத்த பொதுச் செயலாளரா யார் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, யார் இருக்காங்க?
ஏங்க நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன், ஒரு வன்னியரை எடுத்தால் அந்த இடத்துல இன்னொரு வன்னியர் ஜெகத் ரட்சகனை தானே நீங்கள் வைக்கணும். ஜெகத் ரட்சகனுக்கு பணம் வேணும், ஜெகத் ரட்சகனுடைய பதவி உழைப்பு வேணும், அவரோட வன்னியர் சங்கத்தோட ஓட்டு வேணும். ஆனால் ஜெகத் ரட்சகனுக்கு ஒதுக்கே வைப்பீங்க. ஏன் அவர் பொதுச் செயலாளர் தகுதி இல்லையா? ஒரு வன்னியரை எடுத்தா அந்த இடத்துல இன்னொரு வன்னியர் சத்திரியர் அந்த பதவிக்கு போடணும். நீ ராஜாவையோ டிஆர் பாலுவையோ போடணும். அண்ணா திமுக ரெண்டா பிளந்துரும். தொடர்ந்து திமுக மேல ஒரு குற்றச்சாட்டுன்னா வன்னியர்களுக்கு அநீதி இயக்கும் கட்சி. அந்த 7 பேர்ல 7 பேர் போட்டீங்க, அதில் ஒருத்தன் கூட வன்னியர் இல்லை. அப்புறம் ராமதாஸ்லாம் ஐயா ராமதாஸ்லாம் கண்டனம் தெரிவிச்சோன்னே ஒப்புக்கு எம்ஆர்கே பண்ணி சொல்லி நுழைச்சிங்க. நீலகிரி ராஜாவோட கண்ணுக்கு தெரியுது. இங்கே இருக்கிற ஒரு வன்னியரை எடுக்கிறீங்க. ஒரு மூத்த மாவட்ட பொதுச்செயலாளர் இருக்கிறாரு, அது வேலூர் மாவட்டத்துக்கு ஸ்தாபகராக இருக்கிறார். யார்? அண்ணன் துரைமுருகன். பேரறிஞர் அண்ணா காலத்துலேருந்து இருக்கிறாரு. புரட்சி தலைவர் அவரை வளர்த்து படிக்க வச்ச ஆளு. புரட்சி தலைவர் கூப்பிடும் போது கூட வாடான்னு மருத்துவர் என்ன வரலான்னு சொன்னவர், வரல ஐயான்னு சொன்னார். புரட்சி தலைவர் டாக்டர் பட்டம் கொடுக்கும்போது சிண்டிகேட் மெம்பர் வந்து இவரை எதுக்கு சொல்லும்போது கலைஞர் எதுக்கு சொல்லும்போது எதிர்த்து உனக்கு ஓட்டு போட்டார். அவ்வளோ நம்பிக்கைக்குரிய இருந்த துரைமுருகனை பொதுச் செயலாளர் பதவி வந்து எடுக்க இருக்கணும். கட்சி மந்திரி வந்து எடியா செயல்படலன்னா
இல்ல அவருடைய முதுமை காரணமாக அங்கிருந்து எடுக்க போறாங்க, ஒரு வழிகாட்டு குழுவுல முக்கியத்துவம் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்படும்.
அப்போ இல்லை ஸ்டாலினுக்குன்னா 25 வயசு ஆகுதா? நான் கேட்குறது ஸ்டாலினுக்கு 75 வயசு ஆகுதுல்ல, அப்போ அவரும் ஏற்றுலாமா?
இல்ல துரைமுருகன் அவர்களால திறம்பட செயல்பட முடியல.
அப்போ டிஆர் பாலுவால் திரைமூலமாக செயல்பட முடியுதா?
இல்ல ஆக்டிவ் t r baalu கொஞ்சம்
இல்லை டிஆர் பாலுக்கு 80 வயசு ஆகலையா?
வயதானாலும் கொஞ்சம் ஆக்டிவா இருக்காரு.
என்ன ஆக்டிவாக இருக்காரு? உன் பின்னாடியே உன் வேட்டி பிடிச்சின்னு ஒரு ஆள் வரணும், அது t r baalu கரெக்டாக வராரு. உன் வேட்டி பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமா? இப்போ வேட்டி கூட போகிறதில்ல, வந்து வந்துட்டு முதலமைச்சர் பேண்ட்டு போட்டுன்னு போகிறாரு. தமிழன் தமிழ்னு சொல்லிட்டு எந்த தமிழ்னு சொல்கிறீங்க? எல்லாத்துக்கும் தமிழ் சொல்கிறீங்க, வேட்டி போட்டு போகிறதில்ல, பேண்ட்டு போட்டு போகிறீங்க. தமிழுடைய பண்பாடு என்ன, கலாச்சாரம் என்ன? வேட்டி தானே, அதே ஏன் போட மாட்டீங்க? அதை புரியணும் ஒரு ஆள். இதான் நிலமை. உங்களுக்கு வயசாயிடுச்சு, அவர் இப்போ எல்லாருக்கும் பிஜேபியில் சொல்கிற மாதிரி எல்லாருக்கும் 75 வயசு மேலே இருந்தால் எடுத்துரு. அது முதலமைச்சருக்கும் ஒன்று தான், மந்திரிமாருக்கும் ஒன்று தான், பொதுச் செயலாளருக்கும் ஒன்று தான் வை. அதில் என்ன நீங்கள் மட்டும் விதி விலக்கா? அண்ணன் துரைமுருகனை மட்டும் நீங்கள் பொதுச் செயலாளர் பதவி எடுத்துட்டு வேறு சமுதாயத்தை சேர்ந்த வச்சு பாருங்க, திமுக நாலாவடையும் பார்த்துங்க, கொதிச்சு போயிருக்கிறோம் திமுக ஆட்சியில் பண்ணியிருக்கலாம்.
இல்ல அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப பொதுச் செயலாளர் பதவி அப்படிங்கிறது வன்னியர்களுக்கான பதவி அப்படின்னு கிடையாது இல்லையா? எல்லா சமுதாய மக்களும் அந்த பதவிக்கு
ஏங்க ஒரே ஒரு விஷயங்க, தொடர்ந்து இந்த திமுக வளர்ந்ததுக்கு காரணம் ராமசாமி படையாட்சி காலத்துலேருந்து நாங்கள் சொல்கிறோம், புரியுதுங்களா? இப்போ மட்டும் இல்லை, அன்னிலேருந்து எங்களுக்கு வந்து பர்சன்டேஜ் வந்து கொடுக்கறதுல ஏமாத்தினார் ஐயா கலைஞர். கண் துடைப்பு சொல்லிட்டு உங்களுக்கு 15 வரும், இப்போ விழுக்காடு வரும்னு சொல்லிட்டு போராடி 21 பேர் குண்டடி போட்டு செத்தான். அன்றைக்கி சொல்லிட்டு மற்ற சமுதாயத்துக்கெல்லாம் 5 தான் வரும், உங்களுக்கு 15 வராமல் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வரல. இன்னைக்கு 10.15 வரல தேவையில்ல, 10.5க்கே போராட்டம், அதுவே வரல. 7 7க்கு மேலே 7.5க்கு மேலே தாண்ட மாட்டுது. அவங்களுடைய பெரும்பான்மை 2 கோடி சமுதாயத்துக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே கிடைக்க மாட்டுது. போராடணுன்னு ஒன்றும் கிடைக்காது. எப்பவுமே போராளி எப்பவுமே எந்த இதையும் அனுபவிக்க மாட்டான். போராடுனது வன்னியர்கள், அனுபவிக்கிறது மற்றவர்கள் அந்த அந்த கோட்டாவில். இப்போ இங்கே இதில் இப்போ ராஜாவை வந்து பொதுச் செயலாளர் ஆகணும்னு ஏன் துடிக்கிறீங்க? அவர் ராஜா கிட்ட இருக்கிற ஆண்டிமுத்து ராஜா கிட்ட இருக்கிற பணத்து வாசம் தானே.
இல்ல ஒரு பொதுச் செயலாளர் பதவிக்கு ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்த ஒருவர் இதுவரைக்கும் வந்தது கிடையாது.
ஏங்க நான் தான் கேட்குறேன், முதலமைச்சர் பதவிக்கு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவங்க இது பண்ணுங்க. அவர் ரிசர்வ் தொகுதி வேணாம், எனக்கு ஒரு பொது தொகுதி கொடுன்னு கேட்டார். மன்றாடினார் அண்ணன் தெரியுமா, கொடுத்தீங்களா? அதை அர்ஜுனகாசம் கேட்டார், கொடுத்தீங்களா? வேணுன்ட்டு வன்னியர்களை இழிவுபடுத்தணும்னு சொல்லி எதுக்கு வந்து நீ எங்கள் ராஜாவை போட்டியிட கம்மு நாலாவது இடத்துல இருக்கிற ராஜாவை போட்டியிட சொல்றது யாரு? நீயும் கேளு நீயும் கேளுன்னு சொன்னது யாரு? முதலமைச்சர் தானே. முதலமைச்சர் கண்ணு இசை இல்லாமல் அவர் கேட்பாரா பொதுச் செயலாளர் பதவி? அந்த மாதிரி ஆளா ராஜா? திமுக இவர்களோட உழைச்சவங்களாம் இல்லையா?
இருக்கானா இல்லையா திமுகல? பணம் உன் தங்கை குடும்பத்துக்கு வேண்டியவர் ரெண்டு விஷயம் ராஜா மேலே, கனிமொழி அக்காவுக்கு வேண்டியவங்க, இன்னொன்று பணம், இதுதானே முக்கியம்.
இப்போ பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து துரைமுருகனை எடுத்து விட்டு இப்போ TR பாலுவோ அல்லது வந்து ஆ ராசாவோ கொண்டு வரப்படுறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். இந்த நிலையில 2026 தேர்தலில் வன்னியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நார்த், அதாவது
தென்னார்காடு வடஆர்காடு மாவட்டம் பழைய தென்னார்காடு
ஆமா வன்னியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பகுதிகளில் சோ எப்படி இருக்கும் தேர்தல்?
120 தொகுதி படுதோல்வி அடைய தளபதி ஸ்டாலின் எழுதி வச்சுங்க. அண்ணன் துரைமுருகன் வந்து இந்த பதவியிலிருந்து நீங்க நீக்கினீங்கன்னா 120 தொகுதியில திமுக டெபாசிட் இருக்கும். எப்படி நாங்கள் எடப்பாடி டெபாசிட் இருக்கணும்னு உங்களுக்கு கடிச்சு சொன்னோம், அதே மாதிரி திமுக அண்ணன் துரைமுருகன் அந்த பதவியில இருந்து நீங்க நீக்கினீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஜெகத் ரட்சகன் அந்த பதவியில நியமிக்கணும், அதே சமுதாயத்தை சேர்ந்தவரை நியமிக்கணும். நீங்கள் எடுத்துட்டு வந்து எங்களை இழிவுபடுத்துற நோக்கத்தோட பட்டியலின மக்களையும் முக்குலத்தோர் மக்களை சார்ந்த t r baalu நீங்க நுழைக்க முயற்சி பண்ணீங்கன்னா வன்னியருக்கு பிரதிநிதித்துவம் இல்லை. யாருன்னா துணை பொதுச் செயலாளர் வன்னியரா இருக்காரா? பொருளாளர் வன்னியரா இருக்காரா? அதில் இருக்கிற ஒரே ஒரு ஆள் துணை பொருளாளர் வன்னியருக்கு ஒரே ஒரு இடம் கொடுத்துருக்கீங்க, அதையும் நீங்கள் நீக்கி விட்டீங்கன்னா அந்த இடத்துல யார் இருக்கணும்?
இல்ல, இதை ஈடு செய்வதற்காகத்தான் பாமக ராமதாஸ் அவர்களை திமுக கூட்டணியில கொண்டு வந்தால் வட மாவட்டங்கள்ல
ஏங்க நீங்கள் கூட நீங்கள் நம்பலைங்க. நான் உங்களுக்கு எப்போ சொன்னேன் இதை? ஏங்க இது திமுகவோட பிளே பிளாக்கு, இதை GK மணி வச்சு அவங்க ராமதாஸை அன்புமணியும் பிரித்தாலும் சுச்சியை கையாண்டது. ஏன்னா ஈஸியாக எடப்பாடி அண்ணன் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருந்தது. இந்த ரெண்டு கூட்டணியும் பாமக எங்கே வருதோ அந்த கூட்டணி ஈஸியாக இப்போ ரெண்டு பேரும் சமபலத்தில் போட்டிட்டு இருக்கிறாங்க. பிஜேபி அதிமுகவுடன் சேர்ந்த உடனே இந்த பக்கம் திமுக கூட்டணிக்கு ஈக்குவல் ஆயிடுச்சு. இந்த 5% விழுக்காடு யாருக்கு வருதோ அவன் தானே வின்னு நம்ம என்னைக்கு சொன்னோம்? 2 மாதத்துக்கு முன்னாடி கருத்து நம்ம கருத்து சொன்னோம். இது வந்து முழுக்க முழுக்க திமுகவோட பிளான் ஏ, பிளான் பி. திருமாவளவனை ஆஃப் பண்றது. எப்போ அவனுக்கு 6 பதில் 8 தரம்பா, இல்லை 10 தரம்பா, நீ ஒத்துக்குப்பா, வைகோவை கைட்டி விடுறது, அந்த 6 கைட்டி விடுறது, இதுதான் அவங்களுடைய ஆக்ஷன். முடிஞ்ச தேமுதிக ஒரு 5 கொடுத்து உள்ளே சேர்க்கறது. அவங்களுக்கு 5 முக்கியில் பொட்டி கொடுத்தா அந்த மாதிரி வந்துடும். நீ 2 கொடுத்தாலும் போதும், பொட்டி மட்டும் கொடுத்து ஆசையாக ஒரு 200 கோடி கொடுத்தா போயிடும். அது பொட்டி தலைவி.
இப்போ துரைமுருகன் பதவியிலிருந்து எடுக்கப்பட்டாலும் ராமதாஸ் இங்க வந்துட்டாங்க அப்படின்னா வன்னியர்கள் வாக்க ஈடு செய்திடலாம் இல்லையா? திமுக எதிர்பார்த்த தொகுதிகள் வெற்றி பெறுவதற்கான
அதாவது ஒரே ஒரு விஷயங்க, ராமதாஸ் சொன்னால் இப்போ வன்னியர்கள் ஓட்டு போடுவான்னு எவன் சொன்னது உங்களுக்கு? அங்கே அன்புமணி சொன்னால் தான் ஓட்டு போடுறான். கட்சி ஃபுல்லாக தொண்டன் ஃபுல்லாக அன்புமணி நம்புறான். ராமதாஸை திட்டுறான். சாவர காலத்தில் வீடு சொல்லுவாங்களே, வீடு போந்து காடு வாவான்னு. இந்த நேரத்தில் இருந்தாலும் எதுக்கு இப்படி ஆட்ட ஐசிடி ஆட்டம் ஆடின்னு போங்கன்னா இது திமுக ஆட வைக்குது. முழுக்க முழுக்க நம்ம சொன்னோம், ஐஸ்வரி கணேசன் இதுக்கான தூது வேலையில் திமுக இறக்கி விட்டுருக்கு. அதனால தான் ஐஸ்வரி வீட்டுக்கார திருமண நிகழ்ச்சியில் குழந்தை குட்டி பேரன் பேத்தி எல்லாம் போனாங்க தளபதி ஸ்டாலின் வீட்டிலேருந்து. இது வரைக்கும் அந்த கட்சிக்கார வீட்டுக்குலாம் இது மாதிரி போயிருக்காங்களா? திமுக கட்சிக்காரன் வீட்டுக்கு துரைமுருகன் வீட்டு பையன் கல்யாணம் நடந்திருக்கு, ஜெகத் ரட்சகன் வீட்டு கல்யாணம் நடந்திருக்கு. யார் வீட்டு கல்யாணத்துக்காவது குடும்ப சங்கதியமாக முதலமைச்சர் போய் பேரன் பேத்தியோட இருந்திருக்காரா? அப்படி தான் பெரிய ஆளா ஜெயஸ்ரீ கணேசன்?
இந்த நாடு சுதந்திர போராட்ட தியாகியாவா? இல்லை அவங்க அப்பா தியாகியா? கூத்தாடி பசங்க தானே இவனுங்க, கூத்தாடி பசங்க தானே இவனுங்க சினிமாவில். அங்கே கூத்தாண்டவங்க அப்புறம் புரோக்கர் வேலை செய்தானுங்க, வந்துட்டானுங்க மேலே. அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு ஏன்டா பேரம்பேத்தியோட போய் உட்காந்துக்கிறீங்க? இதுதான் தலைவர் சேகர் பாபா ஆள் பிடிச்சிட்டு வந்தது அவர் தான். அனிதா ராதாகிருஷ்ணனை பிடிச்சி போய் அதிமுக பிடிச்சி போய் கொடுத்ததும் யாரு? ஐசரி கணேசன். ஐசரி கணேசன் ஒரு கட்சியை உடைப்பார். அதில் வந்து திமுக சாதகமாக காலகாலமாக நடந்துட்டு இருக்காரு. இந்த ஐசரி கணேசனுடைய வேலை. அவர் திமுகவோட பி டீம். அந்த அம்மாவை யார் கோட்டூர்புரத்தில் ஒரு அம்மா இருக்காங்கல்ல, டாக்டர் ஐயாவோட
ஐயாவோட
என்ன நாயகி அது, காதல் நாயகி. அந்த காதல் நாயகி மூலிமா அந்த காதல் நாயகி ஐயா ஐசரி கணேசனுக்கு 1000 கோடிக்கு மேலே பணம் கொடுத்து வச்சிருக்கு. அதனால ஐசரி கணேசன் போய் அந்த காதல் நாயகி நீ இருந்தாலும் நீ சாவர வரைக்கும் நீ தான் கட்சி தலைவராக இருக்கணும். நீ அப்படி கட்சி தலைவராக இருந்தால் என் வீட்டுக்கு வா, இல்லைன்னா வராத. எப்படி போர்க்குடி? அதனால தான் இருந்தாலும் என் தலைவர், என்ன தலைவராக விடு, என்ன தலைவராக விடு, தலைவராக இருக்கு, நான் இருக்கிற வரைக்கும் இந்த குழந்தை அடம் பிடிக்கிற மாதிரி ஐயா ராமதாஸ் அடம் பிடிக்குது. காரணம் இந்த கோட்டூர்புரம் நாயகி பண்ணுற வேலை தான். அந்த கோட்டூர்புரம் நாயகி யார் கண்ட்ரோலில் இருக்குது? ஐசரி கணேசன் கண்ட்ரோல் இருக்குது. ஏன் ஐசரி கணேசன் கண்ட்ரோல் இருக்குது? இந்த அம்மா பணத்தெல்லாம் ஐசரி கணேசன் மூலியமாக இன்வெஸ்ட் பண்ணுது. ஐயா ராமதாஸ் கொள்ளாட்சி வச்ச பணத்தை எல்லாத்தையும், ஏன்னா 3 ரூபா டாக்டர் சம்பாதிச்சால கிடச்சிட்டு 3 ரூபா டாக்டர் வேலையை பார்த்து கடினமாக உழைச்சி உழைப்பால் சம்பாதிச்ச பணம் ஃபுல்லாக வன்னியர் சங்கம் பணமும் எல்லா பணமும் லஞ்சம் லாவண்யம் பொட்டி வாங்கின பணம் எல்லாம் அந்த அம்மாட்ட இருக்குது. அந்த அம்மா இப்போ பதவி ஆசை வெறி பிடிச்சிச்சு. நீ சாகிற வரைக்கும் நீ தான் தலைவராக இருக்கணும். அதனால தான் ஐயா ராமதாஸ் நீச்சல் அடிச்சு காமிச்சார். என் கையை பார்த்தியா, முஸ்தி பார்த்தியா, யாருன்னா மடக்க முடியுமா என் கையை?
இன்னும் இளமையோடு தான் நான் இருந்துகிட்டு இருக்கேன்.
நான் இருக்கேன்டா. எதுக்கு இப்போ சொல்கிறேன்? ஏன் இருக்கிற இளமையோட தான் ஏன் பிள்ளைக்கு பட்டாபிஷேகம் பண்ணேன் 3 வருஷத்துக்கு முன்னாடி? உன்னை யார் கேட்டாங்களா அன்புமணிக்கு பட்டாபிஷேகம் பண்ணுன்னு? அன்றைக்கி ஏன் பண்ண, நீ ஏன் பண்ண மாட்டேற? மனைவி துணைவின்னு நாடகம் ஆடினுக்கிற நீ.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கங்க.